சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் 12 கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
பண்டாய நான்மறை திருப்பெருந்துறையில் அருளியது. இறைவன் தந்த அருள் அனுபவத்தை உறுதிப்படுத்தி அதற்கு கைமாறு காட்ட முடியாமையை உரைப்பது இப்பகுதி. 7 வெண்பாக்களே உள்ளன.
பண்டு ஆய நான் மறையும் பாலணுகா மாலயனும் கண்டாரும் இல்லையே கடையேனே தொண்டாகக் கொண்டு அருளும் கோகழியம் கோமார்க்கு நெஞ்சமே உண்டாமோ கைமாறு உரையே.
பழமையான வேதங்கள் நான்கும் அவன் அருகில் சென்றதில்லை. திருமாலும் பிரமனும் கூட அவனைக் கண்டதில்லை. அத்தகையவன் மிக கீழான என்னை தொண்டனாக ஏற்றுக்கொண்டான். இப்படி அருள் செய்த திரு ஆவடுதுறையில் எழுந்தருளிய மன்னவனுக்கு நாம் செய்யும் கைமாறு உண்டோ என் நெஞ்சமே உரைப்பாயாக.
உள்ளமலம் மூன்றும் மாய உகுப்பெருந்தேன் வெள்ளம் தரும் பிரியில் மேல் வந்த வள்ளல் மருவும் பெருந்துறையே வாழ்த்துமின்கள் வாழ்த்த கருவும் கெடும் பிறவி காடு.
ஆன்மாவுக்கு இயல்பாயுள்ள ஆணவ கன்ம மாயையாகிய மூன்று மலங்களும் மாய்ந்து போகும்படி பெரிய இன்பமாகிய தேன் வெள்ளத்தையே தந்த குதிரையின் மேல் வந்த வள்ளலாகிய சிவபெருமான் சேர்ந்திருக்கின்ற திருப்பெருந்துறையை வாழ்த்துங்கள். அப்படி வாழ்த்தினால் உங்கள் பிறவி காட்டுக்கு கருவான வினைகள் கெட்டுப் போகும்.
காட்டகத்து வேடல் கடலில் வளைவாணல் நாட்டில் பரிபாகல் நம் வினையை வீட்டி அருளும் பெருந்துறையான் அங்கமல பாதம் அருளும் கெட நெஞ்சே வாழ்த்து.
நம்மை ஆட்கொள்ள இறைவன் காட்டில் வேடனாக வந்தான், கடலில் வலைஞனாக வந்தான், நாட்டில் குதிரை சேவகனாக வந்தான். நம் வினைகளை போக்கி அருளினான். அவன்தான் திருப்பெருந்துறையான். அவனுடைய தாமரை பாதங்களை வாழ்த்துவாய் நெஞ்சமே, உன் அறியாமை இருள் நீங்கும்.
வாழ்ந்தார்கள் ஆவாரும் வல்வினையை மாய்ப்பாரும் தாழ்ந்து உலகம் ஏத்த தகுவாரும் சூழ்ந்து அமரர் சென்று இறைஞ்சி ஏத்தும் திருவார் பெருந்துறையை நன்று இறைஞ்சி ஏத்தும் நமர்.
தேவர்கள் யாவரும் சூழ்ந்து சென்று வணங்கிப் போற்றும் திருமிக்க பெருந்துறையை நன்றாக வணங்கிப் போற்றும் நம்மவர்களாகிய மெய்யடியார்கள்தான் இவ்வுலகில் வாழ்ந்தவராவார்கள். வலிய வினைகளை அழிப்பார்கள். அவர்களே உலகமெல்லாம் தாழ்ந்து பணிந்து ஏத்தும் தகுதி மிக்கவராவார்கள்.
நன்னி பெருந்துறையே நம் இடர்கள் போயகல எண்ணி எழுகோ கழிக்கு அரசே பண்ணில் மொழியாளோடு உத்தரகோசமங்கை மண்ணே கழியாது இருந்தவனே காண்.
நெஞ்சமே, திருப்பெருந்துறைக்குச் சென்று நம் பிறவித் துன்பம் போய் ஒழிய வணங்கி எடு. திருவாவடுதுறைக்கு அரசனை இசை போல இன்மொழி பேசும் மங்களநாயகியோடும் திரு உத்தரகோசமங்கையில் பிரியாமல் நிலை பெற்று இருந்தவனை கண்டு மகிழ்வாயாக.
காணும் கரணங்கள் எல்லாம் பேரின்பம் என பேணும் அடியார் பிறப்பு அகல காணும் பெரியானை நெஞ்சே பெருந்துறையில் என்றும் பிரியானை வாயார பேசு.
இருவினை ஒப்பு வந்ததால் கரணங்களாகிய மனம் முதலிய எல்லாம் பேரின்பமே தரும் எனப் பாவிக்கும் மெய்யடியார்களின் பிறப்பு ஒழிய திருவருள் நோக்கம் செய்பவன். திருப்பெருந்துறையை என்றும் பிரியாத அந்த பெரிய பெருமானை வாயாரப் புகழ்வாயாக.
பேசும் பொருளுக்கு இலக்கிதம் ஆம் பேச்சு இறந்த மாசுயில் மணியில் மணி வார்த்தை பேசி பெருந்துறையை என்று பிறப்பு அறுத்தேன். நல்ல மருந்தில் அடியன் மனத்தே வைத்து.
பேசும் பொருட்கள் யாவினுக்கும் குறிக்கோளாக இருப்பவன். பேச்சைக் கடந்திருக்கும் மாசிலாமணி பெருமான். அவன் தந்த உபதேச மணிவார்த்தையான சிவநாமத்தையே பேசி பெருந்துறைத் தலத்தையே வணங்கி நல்ல மருந்தாயிருக்கும் நாயகன் திருவடிகளை என் நெஞ்சத்தில் கொண்டு என் பிறவியை வேறறுத்தேன்.